குட்கா வழக்கில் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் சி. விஜயபாஸ்கர், பி.வி. ரமணா உள்ளிட்டோர் நேரில் முன்னிலையாக சிறப்பு நீதிமன்றம் ஆணையிட்டுள்ளது. தமிழகத்தில் தடையை மீறி அதிகாரிகளுக்கு கையூட்டு கொடுத்து குட்கா பொருட்கள் விற்பனை செய்ததாக நடுவண் புலனாய்வுத்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது. 2020இல் மாதவராவ், உமாசங்கர் குப்தா உள்ளிட்ட 6 பேர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. இந்நிலையில் இந்த வழக்கில் முன்னாள் அமைச்சர்கள் சி. விஜயபாஸ்கர், பி.வி. ரமணா ஆகியோர் செப்டம்பர் 9ஆம் தேதி நேரில் முன்னிலையாக வேண்டும் என சென்னை சிறப்பு நீதிமன்றம் ஆணையிட்டுள்ளது. குட்கா வழக்கில் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் உள்ளிட்ட 27 பேர் மற்றும் காவல்துறை முன்னாள் தலைமை இயக்குநர் டி.கே. ராஜேந்திரன், சென்னை மாநகர முன்னாள் காவல் ஆணையர் ஜார்ஜ், நடுவண் மாநில அரசு அதிகாரிகள் உட்பட செப்டம்பர் 9ஆம் தேதி நேரில் முன்னிலையாக நீதிமன்றம் ஆணையிட்டுள்ளது.